இந்த காலேஜில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு, அதாவது ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு சமைத்து கொடுக்கப்பட்ட உணவின் மூலமாகவும் அங்க இருந்த ஒரு சுகாதாரமற்ற குடிநீர்னாலையும் கிட்டத்தட்ட ஒரு 400 மாணவ மாணவிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னதாகலாம் தகவல். அவங்க வந்து ஆய்வும் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. இத்தனை பேரோட உடல் உபாதைகளுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதுன்றது குடிநீர் தான். சுகாதாரமற்ற குடிநீராக அது இருந்திருக்கிறது. அந்த மாவட்டத்தினுடைய சுகாதார இணை இயக்குனர் சொன்ன தகவலின் அடிப்படையில பார்க்கும் பொழுது
ஹாஸ்டல் ஃபுட்டு வந்து எப்படி இருக்கும் அங்க?
ஓகேன்ற மாதிரி தாண்ணா இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப.
ஒரு 4 student இறந்து போயிட்டாங்க, 5 student இறந்து போயிட்டாங்க, இத பத்தி ஏன் நியூஸ்ல பேச மாட்டேங்கிறீங்கன்னுலாம் கமெண்ட் போட்டிருக்காங்களே, அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஆனால் அது எப்படி சொல்கிறதுனா.
கமெண்ட்ல சொல்றாங்க, ஏன் வந்து ஒரு 4 பேர் 5 பேர் இறந்து போயிருக்காங்களா, 5 பேர் இறந்து போயிருக்கிறாங்க, இதை பத்தி ஏன் எந்த செய்தி சேனலும் பேச மாட்டேங்கிறீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளோ யாரும் வந்து பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இப்போ வரைக்கும் எழுந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கரூர் இன்சிடென்ட் அப்போ முதல்வர் அவர்கள் உட்பட ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் எவ்வளவு மும்முரமாக செயல்பட்டது அப்படிங்கிறதோட கம்பேர் பண்ணி அந்த கல்லூரி நிர்வாகத்தை சேர்ந்த சிலர், அந்த வாட்ச்மேன் மாதிரி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான சில பேர் வந்து செய்தியாளர்களை மிரட்டின சம்பவமும் நடந்திருக்கு. இப்படி செய்தியாளர்களை மிரட்டுறாங்கன்னா பின்னணியில என்ன இருக்கு, என்ன விஷயத்தை மறைக்க பாக்குறாங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு கல்லூரியில படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு ஒரு தரமான உணவு வழங்கப்படாததினுடைய விளைவு என்னவாகி இருக்கிறது, அதன் மூலமாக எவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். எஸ், இப்போ முக்கியமான பேசுபொருளாக உருவெடுத்திருக்கிற namakkal மாவட்டம் குமாரபாளையம் பக்கத்துல பல்லாக்காபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற excel engineering college. எஸ், இந்த காலேஜில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு, அதாவது ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு சமைத்து கொடுக்கப்பட்ட உணவின் மூலமாகவும் அங்க இருந்த ஒரு சுகாதாரமற்ற குடிநீர்னாலையும் கிட்டத்தட்ட ஒரு 400 மாணவ மாணவிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வாந்தி, மயக்கம், குமட்டல் இந்த மாதிரிலாம் திடீர்னு உருவாயிருக்கு. சம்பவம் நடக்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 அக்டோபர் சனிக்கிழமை இரவு ஹாஸ்டல்ல ஃபுட்டு சாப்பிட்டவங்களுக்கு தான் இப்படி ஆகியிருக்கு. ஒரு சிலருக்கு வந்து உடனே ரியாக்ட் ஆயிருக்கு, ஒரு சிலருக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ரியாக்ட் ஆயிருக்கு, ஒரு சிலருக்கு வந்து திங்கட்கிழமை இந்த மாதிரி உடல் சரியில்லாமல் போனது, இதெல்லாம் நடந்திருக்கு. இதில் வந்து அப்படி நடக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி எங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு சொல்லி ஹாஸ்டல்ல இருந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து தெரிவிக்கும் பொழுது அங்கே எப்போவுமே எல்லா காலேஜ்லேயுமே வந்து ஒரு சின்ன கிளினிக் ஒன்று இருக்கும். அது மாதிரி அந்த college கிளினிக்கில் ஃபஸ்ட்டு அப்படியான உடல் உபாதைகள், அதாவது உடல் பிரச்சனைகள் வந்த மாணவ மாணவிகளை கூப்பிட்டு அங்கே ட்ரீட் பண்ணி அங்கே வந்து டேப்லெட்ஸ்லாம் கொடுத்து சில பேருக்கு தேவைப்பட்ட ட்ரிப்ஸ்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு பேசிக்கான முதலுதவிகள் மாதிரிலாம் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இது ரொம்ப சிவியராக சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா அப்படிப்பட்ட தகவல்கள் தான் நமக்கு நம்மளுடைய சோர்சஸ் மூலமாக தெரிய வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அங்கே இருக்கிற கிளினிக்கில், காலேஜ்குள்ளேயே இருக்கிற கிளினிக்கில் கொஞ்சம் லைட்டாக ட்ரீட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இன்னும் போக போக பாதிக்கப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. அப்படி அதிகமானதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஒரு சீரியஸ்னஸோடு அதை பார்த்துருக்குறாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட மாணவர்களில் சிலர் வந்து பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்னு போய் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த கிளினிக்லேயே வந்து காலேஜ்குள்ளே இருக்கிற கிளினிக்லேயே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு சில பேருக்கு. இந்த பிரச்சனை வந்து திடீர்னு அங்கே சாப்பிட்டவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்ன உடனே அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னதாகலாம் தகவல். அவங்க வந்து ஆய்வும் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதாவது அங்கே இருக்கிற ஃபுட்டு வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஃபுட்டு, பிரெட், இந்த மாதிரிலாம் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து எக்ஸ்பயர் ஆயிருக்கு, எக்ஸ்பயர் ஆன ஃபுட்டை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. அந்த சமைக்கிற இடம், அந்த சமயக்கட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ரொம்பவே சுகாதாரமற்ற சூழல்ல இருக்கு. ஒரு உணவு சமைப்பதற்கான ஒரு தகுதியான இடமாகவே அது இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போகணும்னா இத்தனை பேரோட உடல் உபாதைகளுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதுன்றது குடிநீர் தான். சுகாதாரமற்ற குடிநீராக அது இருந்திருக்கிறது. அந்த எல்லோருக்கும் தண்ணீரை ப்ரொவைட் பண்ற, எங்கிருந்து ப்ரொவைட் பண்றாங்களோ அந்த டேங்க்ல போய் பார்க்கும் பொழுது டேங்க்ல வந்து நிறைய புழு பூச்சிகள், கரப்பாம்பூச்சிலாம் இருக்கு. இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வருது. ஆய்வு பண்ணதுலேயும் தெரிய வந்திருக்கு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா மாவட்டத்தினுடைய சுகாதார இணை இயக்குனர் சொன்ன தகவலின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த இத்தனை பேருக்கு வந்து, அதாவது ஒரு 400 சம்திங் பேர்களுக்கு இந்த இஷ்யூ ஆனதுக்கு பின்னணியில காரணமாக இருக்கிறது குடிநீர் பிரச்சனை தான். குடிநீர் வந்து சுகாதாரமா இல்லாம இருக்கிறது தான் பிரச்சனை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த 400 பேருக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி, இல்லை மற்ற ஹாஸ்டலர்ஸ்க்கும் சரி, ஃபுட்டெல்லாம் வந்து வேற இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. இதில் எஸ்பெஷலி செய்திகள் வாயிலாக வந்தது. பர்டிகுலர்லி சொல்லணும்னா 128 பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அவங்க தான் கொஞ்சம் சிவியராக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இப்போ அவங்களாம் கொஞ்சம் நலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் அந்த சுகாதார இணை இயக்குனர் தரப்புல இருந்து வரதாக பார்க்கிறோம். பட் இதில் அந்த 400 அப்படிங்கிறது வந்து அஃபெக்ட் ஆனவங்க, ஏதோ ஒரு சில வகையில் சிம்டம்ஸ் காட்டினவங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஏன்னா இது சம்பந்தமாக நம்ம வந்து முக்கியமாக இதில் சொல்லிக்கிற நினைக்கிற விஷயம் அப்படிங்கிறது வந்து இதில் அந்த ஹாஸ்டலை சேர்ந்த மாணவர்கிட்டயே நம்ம பேசினோம். அவர் இப்போ அந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்கிற ஒருத்தரும் கூட அவர் முன்வைச்ச தகவல்களும் இதில் முன்வைக்கப்பட வேண்டியிருக்கிறது. அவர் கூட பேசின உரையாடலையும் இந்த வீடியோவில் நான் இணைக்கிறேன்.
சொல்லுங்க. இப்போ நீங்க EXCEL engineering காலேஜ்ல படிக்கிறீங்களா நீங்க?
ஆ ஆமாண்ணா.
சரிப்பா. இப்போ ஆக்சுவலா இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு இல்லையா? ஹாஸ்டல் ஃபுட் நீங்க ஹாஸ்டலா?
ஆ ஆமாண்ணா, ஹாஸ்டல் தான்.
ஓகே. ஹாஸ்டல் ஃபுட்ல இந்த மாரி இஷ்யூ வருதுன்னு சொல்றாங்க. ஹாஸ்டல் ஃபுட் வந்து எப்படி இருக்கும் அங்க?
ஆனா என்ன சொல்றது, hostel food okay, maximum minimum ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி தாண்ணா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும்லாம் எதிர்பார்க்க முடியாதுண்ணா. ஜஸ்ட் ஓகே ஃபுட் சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும்.
சுமாரா சுமாரா சாப்பிடலாம் அப்படின்னு தான் இருக்கும்.
சாப்பிடலாம், ஆவரேஜ் சாப்பிடலான்ற அளவுக்கு இருக்குண்ணா ஃபுட்டு.
Okay, okay, okay. இல்ல இந்த இன்சிடென்ட் ஃபுட் பாய்சன் ஆயி இத்தன பேர் வந்து ஹாஸ்பிட்டல் ஆயிருக்காங்க.
ஆ
100 பிளஸ்ல ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காங்க இல்லையா? இந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு நீங்க எங்க இருந்தீங்க?
ஆமாண்ணா.
எப்படி உங்களுக்கு இந்த தகவல் தெரிய வந்துச்சு? நீங்களும் அதுல சாப்ட்டுருந்தீங்களா? எப்படி?
இல்லண்ணா, அன்னைக்கு நைட் வந்து நான் சாப்பிடலண்ணா. அன்னைக்கு நைட் வந்து நான் எங்கே சொல்ல, நான் வெளில ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஓகே.
அன்னைக்கு மேக்ஸிமம் சப்பாத்தின்றனால நான் வெளில ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோண்ணா.
ஓகே.
ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்போ நான் சாப்பிட்டோம். பசங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் சில பேர் சாப்பிட்ருந்தாங்க.
ம்.
அது மேக்ஸிமம் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆகல. சில பேர் சாப்பிட்ட பசங்களுமே நல்லா தான் இருந்தாங்க.
ம்.
அது சில பேருக்கு மேக்ஸிமம் என்ன சொல்கிறது, ஒத்துக்காம ரொம்ப சும்மா திடீர்னா கூட சின்ன இதுனா கூட அவங்களால முடியாது, ஃபேஸ் பண்ண முடியாதுன்ற அளவு சுச்சுவேஷனில் இருக்கிற பசங்களுக்கு டக்குன்னு அது இதாயிடுச்சுதான். மேக்ஸிமம் நிறைய பசங்களுமே சாப்பிட்டாங்க. என் ரூம்மேட்லேயுமே ஒரு 8 மெம்பர்ஸ்னால் நாங்கள் ஒரு 7 மெம்பர்ஸ் போலவே சாப்பிட்டோம். அதில் ஒரு 2-3 பீப்புள்ஸ்க்கு மட்டும் தான் ரொம்ப இதாகிடுச்சு.
ம்.
மீதி பசங்களுமே சாப்பிட்டாங்க. அவங்களுமே இப்போ வரைக்கும் ஓகேவா நல்லா தான் இருக்காங்க பசங்க.
ம்.
அதில் மோஸ்ட் ஆஃப் தம் ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு பசங்களுக்காக மட்டும்தானா இதுமாரி ஆயிடுச்சு.
Okay, okay.
எல்லாருக்கும் நிறைய பேர் சாப்பிட்டாங்க.
ம்.
சாப்பிட்டவங்கள சில பேருக்கு அந்த இது ஒத்துக்கலையா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல, அவங்களுக்கு தான் ஆயிட்டு.
ம்.
ஒரு 3-4 டேஸாக ரொம்பவே என்ன சொல்கிறது, வாமிட்டிங்காகவும் ஒரு மாதிரி லூஸ் மோஷன் அது மாதிரி இருந்ததுண்ணா.
ஓகே.
சொன்னோம். அவங்க மேக்ஸிமம் சொன்னப்போ காலேஜில் வந்து பின்னாடி கிளினிக் கூப்பிட்டு போனாங்க.
ம்.
கிளினிக் கூப்பிட்டு போயிட்டு மேக்ஸிமம் ட்ரீட்மெண்ட் அங்கே தான் பசங்களாம் எடுத்தாங்க. சில பசங்களுக்கு வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன டேப்லெட் அப்புறம் இந்த ORS powder அதுலேயே சில பசங்க ரெக்கவர் ஆகிட்டாங்க.
ஓகே.
சில பசங்களுக்கு தான் கொஞ்சம் இதாக ஆகிட்டுண்ணா, ரொம்ப முடியாமல் போன, எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லே இருக்கிற மாதிரி ஆகிட்டு.
ஓ! சரி, சரி.
மீதி பசங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிட்டாங்க. ஆனால் சரி அதுக்கப்புறமா சொன்னாங்க அந்த பொண்ணுங்களுக்கு தான் என்ன ஆச்சுன்னு அது மேக்ஸிமம் தெரியல. நெக்ஸ்ட் எங்களுக்குமே நான் நேற்று இந்த டைமில் தான் சொன்னாங்க, இது மாதிரி ரொம்ப இஷ்யூஸ் அதிகமாக இருக்குது, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதனால தாண்ணா.
அன்னைக்கு நீங்க நைட்டு சாப்பிட்டது வந்து என்னைக்கு நைட்டு சாப்பிட்டீங்க? டேட்டு?
சாட்டர்டேண்ணா.
Saturday night.
Last Saturday.
Okay. 25th நைட்டுங்களா?
ஆமாண்ணா. அதுக்கப்புறமா தான் மேக்ஸிமம் பசங்களுக்கு அன்னைக்கு நைட்டு தான் ரொம்ப வாமிட்டிங் அந்த மாதிரி ரொம்ப இதாக போயிட்டு இருந்தது.
ஓகே. இதுல பசங்களுக்கெல்லாம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறம், மேனேஜ்மென்ட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? சீரியஸா எடுத்துக்கிட்டாங்களா? இல்ல கொஞ்சம் கேஷுவலா தான் ட்ரீட் பண்ணாங்களா எப்படி?
ஆனால் அந்த டைமில் அப்போது மண்டே சண்டே சொன்னப்போ மேக்ஸிமம் நிறைய பேர் என்ன சொல்கிறது, ஹெவியாக அந்த அளவுக்கு யாரும் இல்லை, பீப்புள்ஸ் கம்மியாக தான் இருந்தாங்க. அதனால் மேக்ஸிமம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஹாஸ்பிட்டல் மட்டும் போயிட்டு வாங்க, ஹாஸ்பிட்டலைஸ் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி கிளினிக் மட்டும் தான் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக டே ரொட்டீன் ஆகிற மாதிரி தான் ஆகிட்டு இருந்தது.
Okay, okay.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இந்த சண்டே நைட்டுக்கு அப்புறம் இந்த நைட்டு இந்த டைமில் தான் ரொம்ப நிறைய பசங்களுக்கு ரொம்ப முடியாமல் அந்த டைமில் போனதுக்கப்புறம் தான் அதை வந்து அவங்க நம்பர்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 10 to 3 members இது மாதிரி இருந்தனால அப்போ வந்து ஜஸ்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்.
எப்போ வந்து ரொம்ப அதிகமாக ஆனதுக்கப்புறமா தான் அவங்க வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்கண்ணா.
அப்ராக்ஸிமேட்டா எவ்வளோ பேர் இருக்காங்க ஹாஸ்டல்ல?
ஹாஸ்டலாக வித் பாய்ஸ் ஹாஸ்டலில் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபஸ்ட் இயர் டு ஃபைனல் இயர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2000 மேலே இருப்பாங்கண்ணா.
Okay, okay. ஏன்னா இப்போ இங்க நியூஸ்லலாம் ஒரு 400 சம்திங் சொல்றாங்க. 400 பேருக்கு பாதிப்புன்லாம் போட்டுருக்காங்களே.
ஆமாம், 2000க்கு மேலே இருப்பாங்க. 2000 to 500, 2500லேருந்து ஒரு 3000 கிட்ட இருப்பாங்க. ஏன்னா ஹாஸ்டல்ஸ் ஃபஸ்ட் இயர் டு நீங்கள் ஃபைனல் இயர் எடுத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்கண்ணா.
Okay, okay.
அது இல்லாமல் நார்த் இந்தியன்ஸ், அது இல்லாமல் அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் படிக்கிறாங்க.
இல்ல அதான் நியூஸ்ல ஒரு 400 பேர் பக்கம் பாதிப்புன்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. I think அவ்வளோ பேருக்கு தான் அது அஃபெக்ட் ஆயிருக்குன்னு எடுத்துக்கலாமா அப்போ?
ஆ எடுத்துக்கலாம்ண்ணா. ஏன்னா மேக்ஸிமம் college இருக்கலாம்ண்ணா.
சரி, சரிப்பா.
ஏன்னா கேர்ள்ஸ் ஹாஸ்டலும் இருக்குல்ல.
இதுல இந்த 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 நியூஸ் வந்து போட்டிருக்கிற நியூஸ் சேனல்ஸ்க்கு கீழ கமெண்ட்ல வந்து சில பேர் வந்து ஒரு 4 student இறந்து போயிட்டாங்க. 5 student இறந்து போயிட்டாங்க. இத பத்தி ஏன் நியூஸ்ல பேச மாட்டேங்கிறீங்கன்னுலாம் கமெண்ட் போட்டிருக்காங்களே! அது மாரி ஏதாவது நடந்திருக்கா?
ஆனால் அது எப்படி சொல்கிறதுனா, ஜஸ்ட் ரூமர்ஸாக பசங்களுக்குள்ள ஜஸ்ட் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர சொல்கிறாங்க.
ம்.
ஜஸ்ட் எங்களுக்கு அது வந்து உண்மையாக என்னன்னு தெரியல. நேற்று நாங்களே போய் பசங்க எல்லாமே ஒரு பசங்க நிறைய பேர் கேட்டாங்க. நாங்களும் சொல்லி நிறைய பசங்க போய் கேட்டாங்க.
ம்.
ஒரு ஹாஸ்டல் பசங்க எல்லாமே போய் கேட்டாங்க, என்ன சார் இதுமாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லை தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ரூமர்ஸ் தேவையில்லாமல் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அது வந்து எதுவும் இல்லை, சுச்சுவேஷன் நடந்தால் கண்டிப்பாக ஹேண்டில் பண்ணி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ கூட
இது college தரப்புல சொன்னாங்களா?
இது college தரப்பில் சொன்னாங்க. அப்புறம் ரூமர்ஸ்லாம் ஒன்றும் வேண்டாம், யாரும் இல்லை, எல்லாம் கொஞ்சம் என்ன எல்லாருக்கும் உடம்பு முடியாமல் கொஞ்சம் இதாக இருக்காங்க, இதில் இருக்காங்க, ரொம்ப உடம்பு முடியாமல் மேக்ஸிமம் எதுவும் இன்னும் உயிரிழப்பு எதுவும் ஏற்படலைன்ற மாதிரி சொல்கிறாங்கண்ணா.
ஆ. ம். ம்.
ஆனால் மேக்ஸிமம் ரூமர்ஸ் நிறையா பேர் சொல்கிறாங்க, இல்லை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அது மேக்ஸிமம் என்னன்னு தெரியலண்ணா.
ஆனா அப்படி ஒரு பேச்சு போய்க்கிட்டு இருக்கு. ஆனா college தரப்புல இருந்து அத மறுக்கிறாங்க. கரெக்ட்டா?
ஆமாண்ணா, அது ஆமாம், ரூமர்ஸ்ன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ண முடியல. பசங்கள்ட்டையும் கேட்டோம், அந்த அது விஷயமா அவங்களும் இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர யாரும் அதை இன்னும் என்ன அதை கிளியரா யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
நேரா யாரும் நேருக்கு நேர் இன்னும் யாரும் பார்க்கவும் இல்ல அத. அப்படிதான்றது.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பசங்கள போய் பார்த்தீங்களா?
இல்ல அப்போ போய் பார்த்தோன்னா, அப்போ நான் பசங்க ஃபர்ஸ்ட்டு சில பசங்க போய் பார்த்தாங்க ஹாஸ்பிட்டல்ல. எப்போ சொல்றது, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பசங்க போய் பார்த்தப்போ, வந்து பார்த்தப்போ எல்லாம் சில பசங்க ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு.
ம்.
மேக்ஸிமம் பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாரி பசங்க சொன்னாங்க.
ம்.
எனக்கு எனக்கு தெரியல.
ஓகே, ஓகே.
பசங்க சொன்னாங்க இது மாரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
சரிப்பா. சரி, ஓகே.
இவர் சொன்னது போல தான் அந்த கல்லூரியினுடைய நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இதில் குறிப்பிட்டு கேட்ட ஒரு கேள்வியை மையப்படுத்தி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு 4 பேர் 5 பேர் இறந்து போயிட்டதா சொல்கிறாங்களே அப்படிங்கிற தொடர்பான கேள்வியும் கேட்டிருப்போம். அதுக்கான பதிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் மறுக்கிறாங்க. அது வெறும் புரளியாக கிளப்பி விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த மாணவர்களே போய் கேட்கும்போது கல்லூரி தரப்புல சொன்ன தகவல் அப்படின்னு அந்த மாணவர் சொல்கிறாரு. மோரோவர் அஃபிஷியலி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இன்னும் வரல. ஆனால் இந்த நியூஸ், அதாவது இந்த செய்திகள் வெளியான அந்த செய்தி சேனல்ஸினுடைய கீழே கமெண்ட்ல போயிட்டு ஒவ்வொரு யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அதில் கீழே போயிட்டு கமெண்ட்ல சொல்றாங்க, ஏன் வந்து ஒரு 4 பேர் 5 பேர் இறந்து போயிருக்காங்களா, 5 பேர் இறந்து போயிருக்கிறாங்க, இதை பத்தி ஏன் எந்த செய்தி சேனலும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புற கமெண்ட்ஸும் பார்க்க முடியுது. அந்த கமெண்ட்ல சொல்லப்பட்ட தகவல்களினுடைய உறுதித்தன்மை கண்டிப்பா தேவைப்படுது. அது கண்டிப்பா விசாரணைக்கு உட்படுத்தப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை முன்வைக்கிறோம். ஏன்னா அப்படி ஒருவேளை விஷயம் அப்படியான விஷயங்கள் மறைக்கப்படுது அப்படின்னா ஒட்டுமொத்த மாணவர்களினுடைய ஆரோக்கியமும் இங்கே கேள்விக்குறியாக்கப்படுது, வாழ்வே கேள்விக்குறியாக்கப்படுது. அதுக்கான உறுதித்தன்மை கண்டிப்பாக தேவைப்படுது. இது தொடர்பான முழுமையான விசாரணைகளும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணையின் முடிவு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகாதாரத்துறை தரப்புல இருந்து, அந்த உணவு பாதுகாப்புத்துறை தரப்புல இருந்து தான் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி மற்ற அரசு அலுவலர்களோ மற்ற அரசியல் புள்ளிகளோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளோ யாரும் வந்து பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இப்போ வரைக்கும் எழுந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கரூர் இன்சிடென்ட் அப்போ முதல்வர் அவர்கள் உட்பட ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் எவ்வளவு மும்முரமாக செயல்பட்டது அப்படிங்கிறதோட கம்பேர் பண்ணி இந்த விஷயத்தை பார்க்கிறாங்க. ஏன் இப்போ வரைக்கும் யாரும் வந்து பார்க்கல, உயர்கல்வித்துறை அமைச்சர் ஏன் வரல, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் ஏன் வரலன்னு சொல்லி நிறைய கேள்விகளை சமூக வலைதளங்கள் மூலமாக முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல தகவல்கள் சொல்றதின் அடிப்படையில வந்து சில விஷயங்கள், உணவு சமைக்கிற இடம் வந்து சுகாதாரமானதாக இல்லை. இப்போ நீங்க இதுல நியூஸ் சேனல்ஸ்ல காட்டின விஷுவல்ஸ் அடிப்படையிலேயே கூட பாத்தீங்கன்னாலும் இந்த சமைக்கிற இடத்துக்கிட்ட ஆய்வு செஞ்ச இடத்துல ஒரு திடீர்னு ஒரு பூனைலாம் ஓடுது, பூனை ஓடுற விஷுவல்ஸ்லாம் கேப்சர் ஆயிருக்கு. இதுல வந்து தங்கராஜ் அப்படின்னு சொல்லி இந்திய மாணவர் சங்கம் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
இன்னைக்கு இவ்வளோ இன்னைக்கு ஏத்தோ 400 ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரையுமே கல்வி நிறுவனம் மாணவர் மேல எந்த ஒரு அக்கறையுமே இல்லை. ஒரு ஆண்டுக்கு மட்டும் ஏறத்தாழ வந்து 7000க்கும் மேற்பட்ட மாணவர் சேர்க்கை இந்த கல்லூரி வந்து ஆளாகிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான ஃபீஸ் வந்து இன்னைக்கு வந்து இந்த கல்லூரி வாங்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாப்பாடுக்கு வந்து ஃபீஸ் கட்டிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு நாள் நீங்க வந்து ஃபீஸ் கட்டல, நீங்க வந்து சாப்பாடுக்கான ஃபீஸ் கட்டல அப்படின்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த இதே கல்லூரி நிர்வாகம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் வந்து ஃபீஸ் கட்டி சாப்பிடக்கூடிய அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு எந்த ஒரு சுகாதாரமற்ற முறையில் இருக்கு. குடிக்க தண்ணியில புழு இருக்கு, சாப்பாட்டுல வந்து புழு இருக்கு, கரப்பாம்பூச்சி இருக்கு. இந்திய மாணவர் சங்க சார்பாக நாங்கள் வந்து வலிமையான கண்டனங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இன்சிடென்ட் நடந்ததுனால நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கல்லூரிக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் அங்கே வந்து கிளீனிங் ப்ராசஸ்லாம் போகுது. ஏன்னா உணவு பாதுகாப்புத்துறை தரப்புலேருந்து சுகாதாரத்துறை இந்த இணை இயக்குனர் தரப்புல இருந்தெல்லாம் முன்வைக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுங்க முதல்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். இதில் முக்கியமான தகவலாக மாவட்ட சுகாதார இணை இயக்குனர் தரப்புல இருந்து வைக்கப்படுறது என்னன்னா, கல்லூரியினுடைய சுகாதார சான்றிதழ் வந்து தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸையும் இருக்கிற எல்லா சுகாதார பிரச்சனைகளையும் முதல்ல சரி பண்ணுங்க அப்படிங்கிற தொடர்பான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்கு அப்படிங்கிறது கேள்விப்பட முடியுது. மோரோவர் வந்து ஆய்வு பண்ண அந்த அதிகாரிகள் வந்து இந்த சமையல் அறைக்கும் சீல் வச்சிருக்கிறாங்க உணவு பாதுகாப்புத்துறை தரப்புல இருந்து. இதுல பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்கிற கல்லூரி வந்து நல்ல கல்லூரியாக இருக்குதா, அங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. கூடவே சேர்ந்து இந்த ஃபுட்டையும் ஃபுட் அண்ட் அகாமடேஷன்ஸ் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். குறிப்பாக ஃபுட்டை பார்க்கணும் அப்படிங்கிறது அதில் எவ்வளோ கவனம் செலுத்தணும் பெற்றோர்களும், அது தப்பாக இருந்ததுன்னா எந்த அளவுக்கு எதிர்த்து கேள்வி கேட்கணும். அதுவும் ஒருத்தர் இரண்டு பேராக இல்லாமல் ஒட்டுமொத்த பெற்றோர்களும் மாணவர்களினுடைய பெற்றோர்களும் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது தொடர்பான ஒரு விழிப்புணர்வையும் மெசேஜையும் இந்த இன்சிடென்ட் வந்து மீண்டும் ஒரு முறை விதைச்சிருக்கு. அதனால பெற்றோர்கள் கவனத்திற்கு அவங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் வந்து ப்ராப்பராக நடக்குதா, சுகாதாரமாக இருக்கா எல்லா வகையிலும் அப்படிங்கிறத வந்து கிராஸ் செக் பண்ணிக்க வேண்டியது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய உரிமை அண்ட் கடமை. அதில் எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மெசேஜையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறோம். இது தொடர்பான செய்திகளை கலெக்ட் பண்றதுக்காக அந்த காலேஜ்க்கு வெளியில அதனுடைய விஷுவல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கல்லூரி நிர்வாகத்தை சேர்ந்த சிலர், அந்த வாட்ச்மேன் மாதிரி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான சில பேர் வந்து செய்தியாளர்களை மிரட்டின சம்பவமும் நடந்திருக்கு. இப்படி செய்தியாளர்களை மிரட்டுறாங்கன்னா பின்னணியில என்ன இருக்கு, என்ன விஷயத்தை மறைக்க பாக்குறாங்க, ஏன் தவறே செய்யலைன்னா வந்து இப்படியான ஒரு விஷயத்துக்கு ஒரு செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்கிறாங்கன்னா ஒத்துழைப்பு கொடுக்கலாம்ல அப்படிங்கிற சந்தேகத்திற்குரிய கேள்விகள்லாம் இடம்பெறுது. இதற்கு அந்த கல்லூரி நிர்வாகம் என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ட் விசாரணையில் அவங்க எப்படி ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கறத பார்க்கணும். விசாரணை எந்த கோணத்துல நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். குறிப்பாக சொன்னது போல அரசு தரப்புல இருந்து, குறிப்பாக உயர்கல்வித்துறை தரப்புல இருந்து இதுல உடனடியாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணி ஒரு விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற விஷயம். அரசு துறை ஏன் இந்த இடத்துல ஒரு திடீர்னு ஒரு சைலண்டா இருக்கு, உடனடி நடவடிக்கை ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. இதற்கு அரசு தரப்பும் என்ன பதில் சொல்ல போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பிட்ட அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த பகுதி மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, என்ன முதல்ல போய் பார்க்கறாங்களா, பாதிக்கப்பட்ட மாணவர்களை, ஹாஸ்பிட்டலைஸ்டா இருக்கிற மாணவர்கள் எல்லாம் போய் பார்க்கறாங்களா அப்படிங்கிறத முதல்ல பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இதுல அரசு துறையும் ஒரு மாதிரி மெத்தன போக்கு காட்டுதுன்னா இதுல மிகப்பெரிய சந்தேகங்கள், அந்த கல்லூரியினுடைய பின்புலம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சந்தேகத்திற்கு உள்ளாக்கப்படும், கேள்விக்கு உள்ளாக்கப்படும். இதற்கு அரசினுடைய நடவடிக்கைகளே போதிய முற்றுப்புள்ளி வைக்கும். இதில் முக்கியமாக சமூகத்தின் மீது ஒரு பொறுப்போடையும் மாணவர்கள் நலனில் ஒரு பொறுப்போடையும் முன்வைக்கிற விஷயம் என்னன்னா, மாணவர்கள் நலமாக ஒரு நல்ல உணவை சாப்பிட்டுட்டு நல்லா படித்து நல்லா மேலே வரணும். அந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒட்டுமொத்த வீடியோவும் பதிவு பண்ணப்படுது. இதற்கு ஒவ்வொருத்தரும், அந்த கல்லூரி நிர்வாகம் உட்பட, அரசு துறை உட்பட, பெற்றோர்கள் உட்பட எல்லோருமே இதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். இப்போ இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் ஒரு முறை நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து முக்கியமாக இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். மறுபடியும் இதில் வேறு சில அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த அப்டேட்ஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.